Welcome to Storytime.
முன் ஒரு காலத்தில் ஒரு சாயங்கால வேளையில் இயேசுவும் அவருடைய சீஷர்களும் அக்கரைக்குப் போக படவிலே புறப்பட்டார்கள். அவர்கள் அவ்வாறு சென்று கொண்டிருக்கையில் திடீரென பலத்த சுழல்காற்று உண்டாகி படவு மூழ்கத்தக்கதாய் அலைகள் வேகமாக மோதியது. படவின் பின்னணியத்தில் இயேசு தலையணையை வைத்து நித்திரையாயிருந்தார். சீஷர்கள் அவரை எழுப்பி, போதகரே, நாங்கள் மடிந்து போகிறது, உமக்கு கவலையில்லையா என்று கேட்டார்கள். அவர் எழுந்து காற்றை அதட்டி கடலை பார்த்து, இரையாதே, அமைதலாயிரு என்று கூறினார். உடனே காற்று நின்று போய் மிகுந்த அமைதல் உண்டாயிற்று. இயேசு அவர்களை பார்த்து, ஏன் பயப்பட்டீர்கள்? ஏன் விசுவாசம் இல்லாமல் போயிற்று என்று கேட்டார். சீஷர்கள் எல்லாரும் இந்த அற்புதத்தைக் கண்டு ஆச்சரியப்பட்டார்கள். ஆம், அன்பு நண்பர்களே, நம் வாழ்வில் பல பிரச்சனைகள் அலைபோல சூழும்போது நாமும் அந்த சூழ்நிலையைக் கண்டு பயந்து இயேசு நம்மோடு இருக்கிறார் என்ற விசுவாசம் இல்லாமல் போகிறோம். ஆனால் அவர் நம்மோடு இருந்து எல்லா கொந்தளிக்கும் பிரச்சனைகளையும் மாற்றி மிகுந்த அமைதலை நம் வாழ்வில் கட்டளையிடுவார். நாம் நிச்சயம் கரை சேர்வோம். ஆமென்.
Thank you for watching. Subscribe.